எல்லா புகழும் இறைவனுக்கே. இப்போ நம்ம வந்து சிலபஸ் கொஞ்சம் பார்த்துருவோம். சிலபஸ் அப்படியே நான் இதில் உங்களுக்கு போட்டு விட்றேன், நீங்கள் பார்த்துக்கிறங்க. சிலபஸ் வந்து ஃபஸ்ட் யூனிட்குள்ள சிலபஸ் அப்படின்னா history of Indian up to tenth century A D, source of the Indian history, archaeological, literary, foreign accounts, pre and proto history, Harappan civilization, early Vedic age, later Vedic age, formation of state, urbanization, Mahajanapadas, Jainism, Buddhism, rise of Magadha, Alexander's invasion and its impact, Mauryan emperor Chandragupta Maurya, Bindusara, Ashoka, Maurya administration, Shungas, Satavahanas, Indo Greek, Sakas, Parthians, Kushanas, Kanishka, Gandhara art, age of Gupta, Chandragupta first, Samudragupta, Chandragupta second, administration, art and architecture, literature, education, Nalanda, Vikramashila, Vallabhi, invasion of Huns, Vardhana dynasty, Harshavardhana, Hiuen Tsang account, Chalukyas, three crown kingdom, Pratihara, Palas, Rashtrakutas, second western Chalukyas. இது எல்லாமே நம்ம கண்டிப்பாக பார்த்துக்கிறணும். இது எல்லாமே ஃபஸ்ட் யூனிட்டில் உள்ளது. History of the Indian up to tenth century ஏடியில் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு யூனிட்டு எது எதில் இருக்குது, எது எதெல்லாம் நம்ம படிக்கலாம் அப்படின்னு ஒரு நம்ம டெமோ பார்த்துக்குருவோம். எது எதில் படிக்கணும் அப்படின்னா சிக்ஸ்த்து புக்கு. இப்போ நம்ம ஓல்டு ஸ்கூலில் பார்த்தோமாக்க ஸ்கூல் புக்கில் sixth book first second third டேர்மில் இருக்குது ஃபஸ்ட் யூனிட்டுக்குள்ளது. அதே மாதிரியே நைன்த்து புக்கில் ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்குது. அதே மாதிரி லெவல்த்து புக்லேயும் இருக்குது. நியூ சிலபஸ்ஸு நியூ ஸ்கூல் புக்ஸில் வந்து நம்ம டெக்ஸ்ட் புக்கு தான் சொல்கிறோம். சிக்ஸ்த்து புக்கு அதில் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் வால்யூமில் இருக்குது. செவன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து தேர்டு, எயித்தில் வந்து ஃபஸ்ட்டு, நைன்த்துலேயும் ஃபஸ்ட்டு, லெவல்த்தில் வந்து ஃபஸ்ட்டு. இது எல்லாமே ஃபஸ்ட்டு யூனிட் சம்மந்தப்பட்டது. இதில் வந்து நம்ம நோட்ஸ் எடுத்து படித்தாவே போதுமானது. அது என்னென்ன படிக்கணும் அப்படின்னு ஒரு கண்டென்ட் நான் சொல்லிடுறேன். மொதல் வந்து இந்திய வரலாற்று ஆதாரங்கள் கண்டிப்பாக அதில் படிக்கணும். ஜாக்ரஃபி, புவியியலுடைய தாக்கம், அப்புறம் வரலாற்றுக்கு முந்தைய காலம் எப்படி இருந்துச்சு, சிந்து சமவெளி நாகரிகம், வேத காலம், சமண புத்த சமயம், மகதத்தினுடைய எழுச்சி, பாரசீகர்களுடைய படையெடுப்பு எப்படி இருந்துச்சு, கிரேக்க படையெடுப்பு, கிரேக்க படையெடுப்பு அலெக்சாண்டர், மௌரிய பேரரசு மகா அசோகர், அப்புறம் மௌரியருக்கு பிந்திய நிலை எப்படி இருந்துச்சு, நம்ம இந்தியாவுடைய நிலை எப்படி இருந்துச்சு, குசானர்கள் கனிஷ்கருடைய காலம் எப்படி, குப்த பேரரசு, ஃபைனலாக வந்து ஹர்ஷ பேரரசு. இவ்வளோதான் ஃபஸ்ட் யூனிட்டு. இந்த கண்டென்ட் வந்து நம்ம sixth book, ninth book, eleventh book, இது ஓல்டு புக்குலேயும் sixth, seventh, eighth, ninth, eleventh இது வந்து நியூ புக்குலேயும் நம்ம படித்தாவே போதுமானது. இப்போ புக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் தொகுத்து நான் எழுதி வச்சுருக்கேன், அதுலேருந்து உங்களுக்கு சொல்கிறேன், இம்பார்ட்டன்ட் மட்டும் சொல்கிறேன், ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து சிக்ஸ்த்து புக்கில் வரலாறுனா என்ன அப்படின்னு அழகாக கொடுத்துருக்காங்க. அது அப்படியே அது பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. நல்லா அந்த வரலாறுனா என்ன அப்படின்னா கடந்த கால நிகழ்வுகளின் கால வரிசை பதிவு தான் வரலாறு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வரலாறுனா எந்த மொழிச்சொல் கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியும், ஏன்னா இதெல்லாம் கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டினில் வர்றது. வரலாறுனா கிரேக்க சொல் தான். அப்போ கிரேக்க சொல் அப்போ என் எதில் இருந்து பெறப்பட்டது இந்த கிரேக்க சொல் வந்து எதுலேருந்து பெறப்பட்டது அப்படின்னு கேட்டால் ஹிஸ்டோரியா. நம்மளுக்கு வரலாறே இஷ்டமானது அப்படின்னு வச்சுக்கிறோங்க, இஸ் ஹிஸ்டோரியாவிலேருந்து பெறப்பட்டது. அப்போ ஹிஸ்டோரியானா பொருள் என்ன அப்படின்னு கேட்டால் விசாரிப்பதின் மூலம் கற்றல். இப்போ வரலாறு அப்படின்னு சொன்னாவே நம்ம விசாரிக்காமல் என்ன செய்ய முடியாது, கற்க முடியாது. அதை விசாரிப்பது மூலம் கற்கிறது தான் வரலாறு. சரி, அப்போ தொல்லியல். இப்போ வரலாறுனா கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும், தொல்பொருள், தொல்லியல் எச்சங்கள் எல்லாமே ஆய்வு செஞ்சு எடுத்து தான் இந்த இடத்துல இந்த வருஷம் இந்த காலகட்டத்தில் வரலாறு ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்னு கண்டுபிடிப்போம். ஆர்காலஜி அப்படின்னா தொல்லியல். அப்போ அதில் தொல்பொருள், தொல்லியல் எச்சங்கள் எல்லா படிவங்களையும் ஆய்வு செய்து கண்டறியறத தொல்லியல் அப்படின்னு சொல்கிறோம். தொல் மானுடவியல் அப்படின்னா இங்கிலீஷில் என்ன சொல்கிறோன்னா பாலியோ ஆந்த்ரோபாலஜி அப்படின்னு இதுக்கு பொருள். இது என்பது மனிதர்களுடைய மூதாதையர்களின் உடலமைப்பு மற்றும் அவர்களின் பரிணாம வளர்ச்சி அதை குறித்து அறிந்து கொள்ளும் இயல் தான் இந்த தொல் மானுடவியல், பாலியோ ஆந்த்ரோபாலஜி. ஏன்னா நம்ம தொல் மாநிலம் படிச்சுட்டு போவோம், அது வேறு மாதிரியே நம்மளுக்கு சென்டென்ஸாக வரும். பாலியோ தொ பாலியோ ஆந்த்ரோபாலஜி இங்கிலீஷில் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிறணும். நாணவியல், நாணவியலுக்கு இங்கிலீஷில் நியூமிஸ்மேட்டிக்ஸ் அப்படின்னா நாணயம் அதன் வரலாறு தொடர்பான அறிவியல் சார்ந்த துறை. இப்போ நாணயவியல் கொடுக்காம நியூமிஸ்மேட்டிக்ஸ் அப்படின்னு கொடுத்தாங்களாக்கும் நம்மளுக்கு என்ன செய்யணும், நாணயவியல் சார்ந்தது அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாக. அதை படிக்கிற அறிவியல் சார்ந்த துறை தான் நாணயவியல். அடுத்தது கல்வெட்டிவியல். இது நம்மளுக்கு தெரியும். எபிகிராஃபி அப்படின்னா கல்வெட்டுகளின் பதிவு செய்யப்பட்ட செய்திகளை ஆராய்ந்ததற்கான துறை தான் எபிகிராஃபி அப்படின்னு சொல்கிறது. இது பூரா கண்டிப்பாக நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். எல்லோரும் வாங்க, தொடர்ந்து பயணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பயணிங்க. நிறையா விஷயங்கள் வந்து உங்களோட ஷேர் பண்ணுவேன். அது நல்ல யூஸ்ஃபுல்லான தகவலாக இருக்கும் அப்படின்னு நம்பி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.